ஒரு அரசன் தன்னோட நாட்டு மக்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறாரு. யாரு கோட்டையோட கதவை தன்னோட கைகளால திறந்து அதை தள்ளி விடுறானோ அவனுக்கு இந்த நாட்டோட ஒரு பகுதியை கொடுத்துருவேன். அதுவே யாரெல்லாம் இந்த போட்டியில கலந்துகிட்டு அவங்களால கதவை திறக்க முடியலன்னா அவங்க கைகளை எல்லாம் வெட்டியும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்றான். அரசனோட இந்த விபரீதமான போட்டியில கலந்துக்கிறதுக்கு பொதுமக்கள் யாருமே முன்வரவே இல்ல. ஆனா அங்க இருந்த ஒரே ஒரு இளைஞன் மட்டும் நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அங்க இருந்த கொஞ்சம் பேர், உனக்கு என்ன பைத்தியமா, இந்த போட்டியில யாராலையுமே ஜெயிக்க முடியாது, அது மட்டும் இல்லாம நீ தோத்து போயிட்டீன்னா உன்னோட கைகள் வெட்டப்பட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பையன், நீங்க எல்லாம் சொல்றது உண்மைதான், நான் தோத்து போயிட்டேன்னா என்னோட கைகள் மட்டும்தான் வெட்டப்படும், அதுவே நான் ஜெயிச்சிட்டேன்னா இந்த நாட்டோட ஒரு பகுதிக்கு நானும் அரசனாகிருவேன் அப்படின்னு அந்த போட்டியில கலந்துக்கவும் செய்யறான். அந்த இளைஞன் கோட்டையோட கதவு கிட்ட போய் கதவுகளை தன்னோட கையால தள்ளுறான். அந்த கதவுகள் தானாவே திறக்கவும் படுது. ஏன்னா அந்த கோட்டையோட கதவு உள்புறத்தால பூட்டப்படாம இருந்துச்சு. இதே மாதிரி தான் நம்மள நிறைய பேர் தோத்து போயிடுவோம், இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிறதையும் இழந்துருவோம் அப்படிங்கிற பயத்திலேயே முயற்சி பண்ணாமலேயே இருந்துடுறோம்.